வணக்கம். இன்னைக்கு நாம Rajinikanth ஓட படம் Coolie பத்தின எதிர்பார்ப்புகள், அப்புறம் அதை சுத்தி நடக்கிற சில விவாதங்கள், சர்ச்சைகள் இதெல்லாம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். படம் August fourteen twenty twenty five release ஆகுது. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
S D J.
முதல்ல பேச வேண்டியதே வந்து Rajinikanth Lokesh Kanagaraj கூட்டணி தான். இதுவே பயங்கர எதிர்பார்ப்பை கிளப்பிருக்கு.
ஆமா, அதுலயும் ரஜினியோட நடிப்பு பத்தி நல்ல விதமா பேச்சடிப்படுதே.
ம் நிறைய பேர் அதை சொல்றாங்க. குறிப்பா கபாலி படத்துக்கு அப்புறம் இது ஒரு முக்கியமான பர்ஃபார்மன்ஸா இருக்கும்னு. ஒரு மாதிரி கொண்டாட்டமாவும் அதே சமயம் கொஞ்சம் சோகமாவும் இருக்கிற ஒரு பாத்திரம்னு சொல்றாங்க. அப்புறம் ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா, அமீர்கான் கெஸ்ட் ரோல் பண்றதும் ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பு.
நிச்சயமா. இந்த எதிர்பார்ப்பு வெறும் பேச்சுல மட்டும் இல்ல இல்லையா? பாக்ஸ் ஆபீஸ் கணிப்புகள்லாம் எப்படி இருக்கு?
அது வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. பாத்தீங்கன்னா இது ரஜினியோட கரியர்லயே மிகப்பெரிய ஓப்பனிங்கா இருக்கலாம். ஏன் உலக அளவுல ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை தாண்டும்னு கூட கணிக்கிறாங்க.
ஆயிரம் கோடியா?
ஆமா, குறிப்பா வட அமெரிக்கால பிரீமியர் ஷோ புக்கிங்கே ரெண்டு மில்லியன் டாலர் தாண்டிடுச்சுன்னு சொல்றாங்க. இது ஒரு தமிழ் படத்துக்கு முதல் தடவை.
அப்படியா?
ஆமா, இதுவே ரஜினியோட ஸ்டார் வேல்யூ இன்னைக்கும் எப்படி இருக்கணும், இந்த படம் மேல இருக்கிற உலகளாவிய எதிர்பார்ப்பையும் காட்டுது.
ஆயிரம் கோடிங்கிறது உண்மையிலே பெரிய விஷயம். ஆனா இவ்ளோ எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் லோகேஷோட அந்த தனி ஸ்டைலுக்கும் ரஜினியோட மாஸ் இமேஜுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் இருக்குமாங்கிற ஒரு பேச்சும் பலமா இருக்கே. ட்ரெய்லரை பத்தின கருத்து கூட ரெண்டா பிரிஞ்ச மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா, அதுதான் இப்ப முக்கியமான ஒரு விவாதமாவே இருக்கு. அதாவது லோகேஷோட அந்த கொஞ்சம் யதார்த்தமான டார்க் உலகத்துக்குள்ள ரஜினியோட அந்த லார்ஜர் தன் லைஃப் இமேஜை எப்படி கொண்டு வர்றதுங்கிறது சவால் தான்.
சரி.
ட்ரெய்லரை பார்த்த சில பேருக்கு அது ரொம்ப இன்டென்ஸா யதார்த்தமா தெரியுது. ஆனா இன்னும் சில பேர் வந்து
வழக்கமான ரஜினி படத்துல இருக்கிற அந்த பஞ்ச் இல்ல, மாஸ் மொமெண்ட்ஸ் கம்மியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க.
ஓஹோ,
இது வந்து கதை எப்படி இருக்குங்கிறத பத்தியும் வேற வேற மாதிரி பேச வைக்குது. சிலர் கதை சுமார்தான், ஆனா கிளைமேக்ஸ் கடைசி ஒரு இருபது நிமிஷம் சூப்பரா இருக்குங்கிறாங்க.
ம்
இன்னொரு பக்கம் இது ஒரு பழிவாங்கல் கதை, ரொம்ப இமோஷனலான ஆக்ஷன் டிராமா அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ ஸ்டைல் மட்டும் இல்ல, கதை விஷயத்துலயும் கொஞ்சம் குழப்பம் இருக்குன்னு சொல்லலாமா? அந்த ட்ரெய்லர்ல ஒரு டெஸ்லா காயில் மாதிரி ஏதோ காட்டினாங்களே, அது என்ன விஷயம்?
அது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யத்தை கூட்டுது. அந்த டெஸ்லா காயில் மாதிரி காட்டுனதை வச்சு இதுல சயின்ஸ் ஃபிக்ஷன் விஷயங்களும் இருக்குமோன்னு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ஓ, சயின்ஸ் ஃபிக்ஷனா? ஆமா, இந்தியா டுடே மாதிரி சில மீடியாக்கள் இது கொஞ்சம் ரிஸ்கான முயற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க தான் அந்த பெரிய கேள்வி வருது. ஒரு பக்கம் ரசிகர்களோட எதிர்பார்ப்பு, மறுபக்கம் டைரக்டரோட கிரியேட்டிவ் ஃப்ரீடம். இது ரெண்டுக்கும் நடுவுல படம் எப்படி ஒரு சமநிலையை அடைய போகுதுங்கிறது தான்.
இந்த கிரியேட்டிவ் விஷயங்கள், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் தாண்டி சிலர் சர்ச்சைகளும் படத்தை சுத்தி வந்த மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆமா, ரெண்டு முக்கியமான விஷயம் வெளியே வந்துச்சு. ஒன்னு வந்து ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில கூட நடிச்ச சௌபின் ஷாஹிரோட தோற்றத்தை பத்தி ரஜினி அவர்கள் சொன்னதா சொல்லப்பட்ட சில கருத்துக்கள்.
அது வந்து சமூக வலைத்தளங்கள்ல பாடி ஷேமிங் மாதிரி இருக்குன்னு சில விமர்சனங்கள் வந்துச்சு.
ஓஹோ, சரி. இன்னொன்னு?
மியூசிக் சம்பந்தப்பட்டதா?
சரியா சொன்னீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரஜினியோட தங்க மகன் படம் வந்துச்சு இல்லையா?
ஆமா.
Ilaiyaraaja மியூசிக்.
ஆமா, அந்த படத்துல வர்ற ஒரு பாட்டோட மெயின் தீம் மியூசிக்கை Coolie படத்தோட டைட்டில் ப்ரொமோ வீடியோல பயன்படுத்தினதா ஒரு சர்ச்சை. இதுக்கு வந்து Ilaiyaraaja தரப்புல இருந்து காப்பிரைட் மீறல்னு சன் பிக்சர்ஸ்க்கு நோட்டீஸ் போயிருக்கு.
அப்படியா?
ஆமா, இது கிரியேட்டிவ் உரிமைகள், ரீமிக்ஸ் பண்றது சரிதானாங்கிற விவாதங்களை மறுபடியும் கொண்டு வந்திருக்கு.
அப்போ மொத்தத்துல பார்க்கும்போது Coolie படம் மேல எதிர்பார்ப்பு மலையளவுக்கு இருக்கு. ரஜினியோட acting, Lokesh direction, box office கணிப்புன்னு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா அதே சமயம் இந்த ஸ்டைல் பொருந்துமா, கதை எப்படி இருக்குங்கிற கேள்விகள், அப்புறம் இந்த சின்ன சின்ன சர்ச்சைகள், இதெல்லாம் சேர்ந்து படத்தை சுத்தின பேச்சை இன்னும் சூடாக்கிட்டே இருக்கு.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி தான். ஒரு பக்கம் பிரம்மாண்டமான வாய்ப்புகள், மறுபக்கம் சில சவால்கள், கேள்விகள். நடிப்பு, இயக்கம் இதெல்லாம் நல்லா இருக்குன்னு பேச்சு வந்தாலும் அந்த ஸ்டைல் எப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்கு, கதை உண்மையிலேயே எப்படி இருக்கு, இந்த சர்ச்சைகள்லாம் படத்தை எப்படி பாதிக்கும்னு படம் வந்த பிறகுதான் தெரியும். இறுதியா நீங்க படம் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. வெறும் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸையும் முதல் நாள் விமர்சனத்தையும் தாண்டி ஒரு தனித்துவமான பார்வை கொண்ட டைரக்டருக்கும் ஒரு லெஜெண்டரி சூப்பர் ஸ்டாருடைய இமேஜுக்கும் நடுவுல இந்த படம் எந்த மாதிரி ஒரு சமநிலையை காட்டுதுன்னு, குறிப்பா இந்த ரிலீஸ்க்கு முன்னாடி வந்த இத்தனை விவாதங்களுக்கு பிறகு ரசிகர்கள் இதை எப்படி ஏத்துக்க போறாங்க அப்படிங்கிறது தான் நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு தோணுது.
கண்டிப்பா. இந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.